அண்ணா பயில்வான் திரும்பி திரும்பி நான் சொல்றேன், நீங்க புரிதல்லாம் பேசுங்க. நான் பையனை ஆமா, நான் ஆக்சிடென்ட் பண்ணல.
யார் நான் புரியலாம் பேசுறேன்னா?
நான் அந்த படத்துல எங்க ஆக்சிடென்ட் பண்ண காட்டியிருக்கோமா? நாங்க எங்க காட்டியிருக்கோம்?
அம்மா காட்டினா இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க.
இல்லைன்னா குடிச்சிட்டு கொல்ல பார்த்தான்னு சொல்றான்.
சரி, அது புரிதல் உங்களுக்கு இருக்கா?
ஆ இருக்கு.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல 500 ரூபா ஃபைன் கட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க?
ஆ ஆமாண்ணா, ஒரு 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 இல்ல, அதீத போதையில ஒருத்தன் வந்து ஒரு ரோட்ல இருந்தால் ஃபைன் போடுவாங்கண்ணா, ஃபைன் போடுவாங்க, ஃபைன் போடுவாங்கண்ணா, போடுவாங்க.
கிடையாது, கிடையாதுங்க, கிடையாது, கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கட்டி, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாதுங்க, கிடையாது.
ஏன் குடி போதையில ஃபைன் போடாம என்ன பண்றாங்க?
இல்லை இல்லை, போலீஸ்
குடி போதையில வாகனம் ஓட்டுறவங்களுக்கு என்ன பண்றாங்க அரசாங்கம் சொல்லுங்க?
அது வந்து ஸ்பாட் ஃபைன் வேற, ரெசிப்ட்.
எதை வந்து அது ஸ்பாட் ஃபைன் தான். அதே மாதிரி தானே ஸ்டேஷன்ல கூட்டு போனாலும் அதீத போதையா இருந்தா அவனை ஸ்டேஷன்ல ரெக்கவரி பண்ணா, போலீஸ்காரோட பையன் ரெக்கவர் பண்ணிட்டு போயிட்டு அவனை ஸ்பாட் ஃபைன் போட்டு தான் அனுப்பிச்சு விடுவாங்க. அங்க ஃபைன் போடுவாங்க. தயவுசெய்து நீ ஆ யாரு?
நீங்க மது பிரியரை வன்குடியா படத்துல ஃபுல்லா மது பிரியன் மது பிரியன் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் ரெண்டுமே கிடையாது. நான் ரெண்டுமே. நீங்க அந்த கேள்வி நான் பதில் சொன்னோன்னே அடுத்த கேள்விக்கு போயிட்டீங்க. ஒண்ணு முதல்ல அந்த கேள்விக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, கிடையாது.
ஏன் கிடையாது?
போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் போட்டு அனுப்ப கிடையாது.
கொடுப்பு கிடைக்க நீ தயவு பண்ணி நீங்க சட்டத்தை தயவு பண்ணி பார்த்துக்கணும்.
இல்லை இல்லை, நீங்க வேன்ல தான் ஃபைன் போடுறதுக்கு, வேன் போடுற வேன்ல,
ஸ்பாட் ஃபைன் இல்லை. அதீத மது போதையில் இருந்தால் அவரை ரெக்கவர் பண்ணி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரை வைத்து ஃபைன் யார் கட்டுவா?
ஆமா, அழைத்து செல்றோட சரி. ஃபைன் கட்டுறது கோர்ட்ல தான் கட்டணும்.
கிடையாது. அங்கேயும் வாங்குவாரு, கோர்ட்டில் வாங்குவாரு.
இல்லைங்க, கோர்ட்ல
சரி, நீங்க முதல்ல ஃபைனே கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்ப கட்டுறோம்.
வேணா இப்ப வாங்க, இப்ப போய் நிரூபிக்கிறேன்.
இப்ப இது நம்ம அண்ணன் இது வந்து அண்ணா இது இப்ப நம்ம டிபேட்டே கிடையாது, இது வாக்குவாதமே கிடையாதுண்ணே.
இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போய் நிரூபிக்கிறேன் வாங்க. நான் சேலஞ்ச் பண்றேங்க, வாக்குவாதம் கிடையாது.
இது கதையில ஒரு சின்ன விஷயம், நீங்க அதையே தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
நான் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் போடுறேன்னு
அவருக்கு என்ன வருத்தம்னா, அந்த நடித்த போலீஸ்காரர் இவரு கிளாஸ்மேட்டு, அதனால
இல்ல நான் வந்து அப்படியா
இல்ல இல்ல,
எங்கால நீ எப்படி இந்த ரோட்ல போட்டு
அண்ணா
நான் என்ன சொல்றேன்னா,
அமுக்கலாம்
அண்ணா என்ன அதான் நீங்க ஓவராலா நாங்க என்ன சொல்ல வந்தோன்னு பாருங்கண்ணே.
இல்ல நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன்ல ரெசிப்ட் கிடையாது.
சரி, நான் ஏன் உங்களுக்கு முன்னால இந்த கதையை இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, நீங்க வர்ற படங்களை நாங்க ஒரு புது முயற்சியா ஏதோ ஒரு தயாரிப்பாளர் நான் என்னால முடிஞ்சு கொடுத்துருக்கேன்.
நீங்க புரிதல் இல்லைன்னு வார்த்தை எப்படி சொல்லலாம்? ஹலோ, புரிதல் இல்லைன்னு இந்த வார்த்தை எப்படி சொல்லலாம்?
என்னண்ணே
புரிதல் இல்லைங்கிற வார்த்தை எப்படி சொல்லலாம்?
அண்ணா அந்த இடத்துல திருப்பி சொல்றேன்னா தவறுனா தவறு.
நான் தான் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, ஸ்டேஷன்ல ஃபைன் போடுறேன்
அண்ணா அண்ணா ரெண்டு பேரும் பண்ணோம், கண்டிப்பா போகலாம். இதை இன்னொரு வெற்றி விழாவை சந்திச்சதை பத்தி நான் அவரே காவல்துறையை கூட்டு வரேன், காவல்துறையை கூட்டு வரேன்.
கிடையாது. இப்போ போவோம் வாங்க, இப்போ போவோம் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாது.
நான் வெற்றி விழால சந்திக்கலாம். இருங்கண்ணே, இந்த கேள்விக்கு சொல்லலாம். அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம். முன்னாள் டிஜிபி இதுல நடிச்சிருக்காரு
அவங்க இருக்கு
ஆமா ஆமா,
ஜாக்கியில. சோ இப்போ நீங்க பேசுனதுக்கும் அதுக்கும் பதில் சொல்லலாமே.
எதுடா?
இப்போ அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணீங்கல்ல, சோ அதுக்கான பதில் நீங்க சொல்லலாம்.
ஆமா,
முன்னாள் டிஜிபி நடிச்சிருக்காரு, அவர் தெரியாம இந்த கண்டென்ட் இருக்குமா? அவர் ஒரு ரோல் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ ஆ கரெக்ட். அதான் சொல்றேன்டா, எனக்கு தெரிஞ்சதுனால தான் பண்றேன். இது நடந்திருக்குடா. சரி, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்குடா. கரெக்டா பாப்பா எடுத்து கொடு. சூப்பர்.
ஏன் அது எப்படி தெரியுமா?
ஆ நன்றி நன்றி நன்றி
போலீஸ்காரங்க காசு வாங்கிட்டு போய் அங்க கட்டுவாங்க, வேற ஒருத்தர் பேர்ல.
அண்ணா. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுண்ணே. நம்ம அதை பத்தி நான் அந்த டாபிக் பேசலண்ணே, அது நடக்கும்.
நான் சொல்றேன், இல்ல நான் தான் சொல்லல,
ஆமா
இல்லை, டீ
கிடையாது.
வாங்க
டோட்டல் எல்லாருமே.
போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாது,
அண்ணே, நான் அதை பத்தி பேசல. உங்களோட கேள்விக்கு நான்
ஆமாம்,
போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாது,
நல்ல பதில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
சார்.
நன்றி, வணக்கம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைன் கிடையாது.
நம்ம அடுத்து போலாண்ணே.
அவ்வளோ அவ்வளோதான்.
படம் ரிலேட்டட் குடி.
படத்தை பத்தி பேசுறானே, என்ன
ஆமாம்,
அப்ப நீங்க முதல்ல சொல்லி புரிதல் இல்லைங்கிற வார்த்தை எப்படி?
கிளைமாக்ஸ் சொல்லியிருக்கேன். அத அல்ல, அந்த இடத்துல அந்த
ஆனா
நான் புரிதல் இல்லையா?
ஆனா அந்த இடத்துல
ஆனால்
நான் புரிதல் இல்லையா?
புரியுது இல்லைண்ணா, அது அந்த இடத்துல இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஆனால் ஆனால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
விமர்சனம் இருப்பாங்க.
அது ஏன்னா அந்த அந்த சீனை பொறுத்த வரைக்கும் அதில் பின்னாடி பயணிச்சவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி தான் அது.
புரிதல் இல்லைன்னு என்னைய சொல்றீங்க நீங்க.
சரி, ஓகே. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு
வருஷத்துக்கு 100 படம் பாக்குறேன் நான்.
அந்த இடத்துலண்ணே என்ன
அண்ணா
ஓ,
சரி நான் ஓகே சரி
அண்ணா
ஒத்துக்கவே மாட்டேன்.
விடுங்க விடுங்க
புரிதல் இல்லைன்னு வார்த்தை முடிவே இல்லை.
அண்ணா
ரைட் சரி, ஓகே, சாரி, ரைட்,
புரிதல் இல்லைன்னு சொல்றது தப்பு.
ஓகே okay okay right.
right, புரிதல் இல்லைன்னு சொன்ன தவறு, விட்டுருங்க.
ரொம்ப நாள் கழித்து ப்ரெசன்ட் மீடியாஸில் வந்து நம்ம படம் பார்த்துட்டு வெளியில் வந்தால் எப்போயுமே அந்த நடித்த டீம் வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட்லாம் ஜாலியாக நிற்போம், சந்தோஷமாக நடிச்சிருக்கோம்னு ப்ரைடாக ஃபீல் பண்ணலாம். இன்றைக்கி உண்மையில் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு அதில் நான் அதில் என்ன கேரக்டர் பண்ணேன்னு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதில் அந்த வாய் பேச முடியாத அந்த கேரக்டர் அது பண்ணியிருந்தேன். உண்மையிலே வந்து படத்தில் மட்டும்தான் வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காருன்னு நினச்சேன். படம் பார்த்துட்டு வெளில வந்தால் உண்மையிலே என்னால் பேச முடியலை. ரொம்ப நேரம் ஒரு 2-3 இடத்துல என்ன அறியாமல் ஒரு எமோஷன் ஆச்சு. நிறைய குடும்பங்களை நம்ம கண் கூட பார்க்குறோம், நண்பர்கள்ட்ட எல்லாம் நிறைய பேரை பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது சீனோட கனெக்ட் ஆகி பார்க்கும்போது நிறைய பேர் பழகின நட்புகள் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. ஏன்னா என்னோட சக வயசில் இருந்தவங்கலாம் எனக்கு எந்த பழக்கம் கிடையாது, ஆனால் என் கூட அந்த நிறைய பேர் இழந்திருக்கேன் நான். அந்த வழியெல்லாம் எனக்கு கனெக்ட் ஆகிடுச்சு படம் பார்க்கும்போது. ரொம்ப நாள் கழித்து வந்து இப்போ அண்ணன் Saravanasakthi அண்ணா படங்களில் இது அவரோட கெரியரில் இது ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். ஏன்னா படங்கள் எல்லாருமே எடுக்கிறோம், எல்லாருமே ஒரு என்டர்டெயின்காக எடுக்கிறோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெசேஜ், ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு காட்சி யாரோட மனசுலையாச்சும் போய் நறுக்குன்னு பாயும். அந்த மாற்றம் யாராவது இந்த படத்தை பார்த்து ஒருத்தர் மாறினா இந்த என்டையர் டீம் வந்து பயங்கர ஹாப்பியாகும். உண்மையிலே அந்த மாதிரியான ஒரு இதை தான் நான் நினைக்கிறேன். ஆனால் Saravanasakthi அண்ணா, Saravanasakthi அண்ணா, Saravanasakthi அண்ணா, ஒரே நிமிஷம். இவர் நிறைய பேட்டிகளில் நான் பார்த்துருக்கேன். எனக்கெல்லாம் அந்த பழக்கம் இருந்துச்சுன்னு நான் உண்மையை ஒத்துக்க பண்ணான்னு பெருமையாக சொல்லுவேன். நீங்கள் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு முழு தகுதியானவர்னு. நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மெசேஜை ஒவ்வொன்றும் அனுபவபூர்வமாக இருந்தது. அத்தனை பேரோட ஒவ்வொருத்தர் பார்த்ததுல நான் அவ்வளோ சீக்கிரம் எமோஷன் ஆகாது. இன்னைக்கு ப்ரெசன்ட் மீடியாஸில் கடைசியில் கிளாப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தேன் நான் அதை, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த இதில் வந்து வாய் பேச முடியாமல் கொடுத்தாலும் என்னையும் இப்பயும் மௌனமாக்கிட்டீங்கல்ல, சந்தோஷம் இல்லை, பேசவே முடியல என்னால், ஒரு மாதிரி எமோஷன்.
இந்த படத்துல பேச வேண்டிய டைலாக் இங்க பேசிட்ட தலைவா.
டேரக்டர் சார்,
இது
கொஞ்சம் கொஞ்சம் இல்ல,
இது ஓகே, இது நான் சொல்லி முடிச்சேன். நான் சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் எங்க டீம்ல வந்து படத்தை நாங்க எங்க டீம்ல உள்ளவங்களுக்கு யாரும் காட்டாம இருந்தோம். ஏன்னா இந்த படத்தின் மேல உள்ள அந்த கண்டென்ட் மேல நான் வச்ச ஒரு அபரிதமான ஒரு நம்பிக்கை, அதில் நாங்கள் போட்ட உழைப்பு. ஸோ இன்னைக்கு தான் ப்ரெஸ் ஷோல தான் வந்து எங்கள் டீம்ல உள்ளவங்களே படம் பார்த்தாங்க. ஸோ நான் அவங்கள பர்சனலாக கூப்பிட்டு முதல்ல நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத நான் கேட்டுட்டேன். நான் என்ன நினைச்சேனோ அதை அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் சொன்ன அவங்க படத்தை நடிச்சுன்னு சொல்ல இல்லை, அதையும் தாண்டி உணர்வுபூர்வமாக ஒரு பர்சனலைஸாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிறந்த படம் பண்ணியிருக்கோம். அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது.
டைரக்டர் வாயே திறக்க
ப்ரொடியூசர்
நன்றி, வணக்கம்.
மாட்டாரு.
வாங்க.
ப்ரொடியூசர் இங்க பாருங்க, கொஞ்சம் இல்லைங்க.
டைரக்டர் அதை பத்தி வாயே திறக்க மாட்டாரு.
இப்ப மயில்சாமி இறந்துட்டாங்க.
உங்ககிட்ட
ஆ
கடைசியா உங்களை நடிச்சுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க ஒரு விஷயம், டப்பிங் முடிச்சுட்டு சொன்னீங்க.
திறக்க என்னால நீ ஏடா உடம்பு ஏதாவது கேட்டு என் வாயை
ஆக்சுவலா வந்து அவர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் இறந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
அது உண்மையா பொய்யா?
இல்லை, நான் அந்த மாதிரி கிடையாது அண்ணா.
இல்ல நீங்க சொல்லல. நீங்க லாஸ்டா வந்து டப்பிங் பேசி முடிச்ச பிறகுதான் நீங்க உங்க படத்தை முடிச்சுதான் வந்து இறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் டாக் போச்சு, சரிங்களா?
ஆ ஆ
அப்ப வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரா இல்லையா மயில்சாமி?
இல்லை, நான் எங்கள்கிட்ட டப்பிங் பேசுகிறோம் ட்ரிங்க் பண்ண மாட்டேன். அவர் எப்போ ப்ரொஃபஷனலில் கரெக்டாக இருப்பார். சரி, அதெல்லாம் பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல, இங்க வாங்க.
அவர் டப்பிங் பேசிட்டு பண்ண
இது என்ன இப்படி ஒரு பதில், இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க? அவர் என்னைக்கு ப்ரொஃபஷனல்ல நீங்க அடிச்சு நீங்க பாத்தீங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குறீங்க?
அப்பெல்லாம் பண்ணவே மாட்டாருங்க.
சோசியல் அதுதான் வந்தது.
அவர் எந்த காலகட்டத்திலையுமே இதுக்கு நான் சொல்றேன், அவரோட
சோசியல் மீடியா சொல்றதெல்லாம் பண்ணாரு.
கை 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 இல்ல கை இப்படி இல்ல இல்ல கை ஓகே.
25 வருஷம் டிராவல் ஆனவன் நான். நீங்க வேற ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா பரவாயில்ல, இந்த கேள்வி வந்து தப்பான கேள்வி, தவறான கேள்வி.
இல்ல தப்பான கேள்வி கிடையாதுண்ணே. இப்ப நீங்களே இப்ப நீங்க தான் இருங்க இருங்க இருங்க.
நண்பா இருங்க, பழக்கம் இருக்கு, இருங்க நண்பா.
நான் என்ன அண்ணா, நான் என்ன கேக்குறேன்னா கொஞ்சம் நீங்க புரிதல் எடுத்துக்கங்க அண்ணா, நீங்க கொஞ்சம் புரிதல் எடுத்துக்கங்க.
இல்ல நண்பா,
நான் என்ன கேக்குறேன்னா, அவரை வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணி அவர் குடிச்சாரு, குடிச்சதுனால தான் இறந்தாரு சொல்லிட்டு ஒரு விஷயம் டாக் போயின்னு இருக்கு.
சொல்லு.
சோ வந்து உங்க படத்துல வந்து நடிச்சு முடிச்சுட்டு இருங்க, இந்த டப்பிங் முடிச்ச அப்புறம்
இல்ல
இல்ல இல்ல
அவர் விஷயம் வந்தது இல்ல, அதை நீங்க சொல்லுங்க தான் சொல்றேன்.
இல்லண்ணா இல்லண்ணா இல்ல.
இல்ல இல்ல அப்ப இல்ல, அவர் கேக்குறது எனக்கு புரியுது.
ஆ ஆ
அவர் கேக்குறது நீங்க சொல்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. என்ன விஷயம்னா, எப்பவுமே மாமா வந்து ப்ரொஃபஷனல்ல வந்து நான் இது வரைக்கும் அந்த மாதிரி அவர் பண்ணவும் மாட்டார்.
சிவராத்திரி கோயில்.
ரொம்ப ப்ரொஃபஷனலிஸ்ட். இந்த படத்துல நீங்க அந்த லென்த் ஷாட் ஒன்று பார்த்துருப்பீங்களா, ஒரு ஸ்டெடிகம் ஷாட்டு, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவர் ஹார்ட் பேஷண்ட். அவர் நினைச்சா அந்த மாதிரி என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட விளையாண்டு இருக்கலாம். அவருக்கு ஸ்டார்ட் கேமரானா அவருக்குள்ள அப்படி ஒரு எனர்ஜி வந்து வந்துடும். அதனாலதான் அவ்வளோ லென்த். திரும்ப ஒரு ஒன் மோர் போலாமா அப்படின்னு வேற கேட்டார். இதுல ஐயோ வேணாம் மாமா, தயவுசெய்து நீங்க இதுக்கே எனக்கு போதும், தயவுசெய்து வேணாம் அப்படின்னு தான் சொன்னேன். அங்கேயும் நான் டப்பிங்ல அன்னைக்கு கூட நடந்ததுன்னா சில இடங்கள்ல கத்துற இடத்த நீங்க கத்தாதீங்க மாமா, அது வந்து நம்ம வந்து சவுண்டு போட்டுக்கலாம், கத்துறதான் அந்த இடத்துல கூட நீங்க பண்ண வேணாம்னா அதை கூட நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணாரு. அப்புறம் வந்து சொல்லிட்டு கோயிலுக்கு போகலாம், ரொம்ப நார்மலா இருந்தாருங்க. அந்த சிம்டம் கூட இல்ல, நீங்க எக்ஸ்பெக்ட் கூட பண்ண மாட்டேன்.
அது சிவராத்திரி நண்பா, கோயில்ல போயிட்டு தானே இருந்தா.
சரவண
அந்த மாதிரி அவர் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, மேபி அது தவறா.
ஒரு சீன் ஒயின் ஷாப் வாசல்ல டாக்டர் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சாமியாரும் ஒரு மாலை போட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. மாலை போட்டுருக்கலாம் குடிக்கிறாங்கன்னு சொல்லாதீங்களா?
மாலை போட்டுருங்க.
அவர் கேட்ப மாலை போட்டிருக்க குடிக்கிறான்
மாலை போல காவி வட்டி தான் கட்டிது.
அதுல இல்ல இல்ல, இதுவும் நான் பாத்திருக்கேன்.
இருங்க இருங்க இருங்க.
அது வந்து
அதாவது இல்ல இல்ல
நண்பர் வந்து
கருங்காலி மாலை அதிர்ஷ்டத்துக்காக
இல்ல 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 நான் சொல்றது நண்பா, இல்ல இல்ல, அவர் நண்பன் வந்து எப்பவுமே
கருங்காலி மாலை போட்டுருக்கலாம் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏதோ குதர்க்கமா கேட்க ட்ரை பண்றாரு, பதில் சொல்லு.
வந்து இல்ல இல்ல நான் சூப்பரா இருங்க சூப்பரா கேட்பாரு.
இருக்கலாம்.
நான் இருந்தாலும் சொல்றேன், சாமிக்கு தனி கிளாஸ்ன்னு போய் அடிச்சிருக்கீங்களா இல்லையா? பாத்திருக்கீங்களா இல்லையா?
நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான குடிகாரனா இருந்தா கூட மாலை போட்டாலும் குடிக்க மாட்டான்.
நான் சொல்றது சரி, புரிய மாட்டான்ல. அப்படியும் இருங்க இருங்க இருங்க, அப்படியும் இருங்க, அப்படியும் சாமிக்கு தனி கிளாஸ்ன்னு அடிச்சவங்கள நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா?
மாலையை கழட்டி வச்சுட்டு குடிப்பான். நீங்க மாலையோட காட்டிருக்கீங்க. இல்ல நான்
நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, நான் சபரிமலைக்கு
அதான் கேள்வி.
புரியுது. நான் சொல்றது
போறேங்கிற அனுபவத்துல சொல்றேன்.
அப்படியும் இருக்காங்க.
சபரிமலைக்கு தண்ணி அடிச்சுட்டு போறாங்க,
அண்ணா அண்ணா சொல்றாரு
அந்த அண்ணன் எங்க அண்ணன் வந்துட்டாரு.
சபரிமலைக்கு தண்ணி அடிச்சுட்டு போறாங்க.
கரெக்ட்.
நான் மலையாளிகிட்டே ஒருத்தர் கேட்டேன்,
அண்ணா சொல்றாரு பாரு. Note this point your honour.
இருங்க இருங்க இருங்க.
மலையாளிகிட்டே ஒருத்தர் கேட்டேன், ஐயப்பன் தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லல, நான்வெஜ் சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த ஸ்மெல்லு புலிக்கு பிடிக்காது.
Super
ஆ ஆ.
இது சொன்னது உண்மை, நடந்தது உண்மை.
அண்ணா சூப்பர். அவ்வளவுதான். உங்களுக்கு பதில் அவர் சொல்லிட்டாரு.
Thank you, தேங்க்யூண்ணா, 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 நன்றிண்ணா.
அதே மாதிரி அவர் என்ன சொன்னாரு, Saravanasakthi யுடைய அனுபவங்கள் தான் வசனங்களா வந்திருக்கின்றன.
நன்றி.
உண்மைதானா?
நான் ஒத்துக்குவேண்ணா. நான் சந்திச்ச நண்பர்கள்ட்ட இருந்த வசனங்க நிறைய விஷயம் வந்து அதுல நடந்த விஷயங்களும் இருக்கு. ஏன் ஓப்பனா சொல்றேனே, அதான் நான் அன்னைக்கு கூட ஒரு வார்த்தை சொன்னேன். என் கூட இருந்து சினிமாவுக்கு நான் வந்த காலகட்டங்களில் என் கூட வந்து இறந்து போன ஒரு 5-6 நண்பர்களோட குழந்தைங்களை நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். எனக்கு தெரியும். அந்த குழந்தைங்களை நல்லா வளர்த்தானே நான் வாழ்க்கையில பண்ண பெரிய சாதனையா நினைக்கிறேன். அவங்க இறந்ததுக்கு எல்லாருக்குமே காரணம் அதுதான். அதெல்லாம் என் மனசை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் தான். நம்ம வந்து இதை நான் கருத்து சொல்றேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எங்கோ உணர்வு பூர்வமா நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கோம். நைட்ல கட்டிங்க போட்டு கவுந்து அடிச்சு தூங்குறவனை வந்து நம்ம டிஸ்டர்பே பண்ணல. காலையிலே கதவை தட்டி எழுப்புறவங்கள இருக்கலாம்ண்ணா, I accepted, நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல, உங்க கேரக்டர்லயே நீங்க உங்களை பழிச்சுக்கிட்டு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன 500 ரூபா வச்சுட்டு போறது. அப்புறம் ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை, ஏய் நான் படுத்தே 10 மாசம் ஆச்சு.
என் தவறு.
ஒரே விஷயம் சொல்லியிருப்பீங்க, கவர்மெண்ட் குடிகாரங்க மட்டும் கவர்மெண்ட்டை மட்டும் மதுபாதை மட்டும் ரொம்ப பாராட்டுறாங்கன்ட்டு ஒரு இது பண்ணி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதுல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, பாட்டிலையும் சரி எல்லா குடிகாரங்க வந்து கவர்மெண்ட்டை பாராட்டுறாங்க, இது உண்மையா?
பாராட்டுறாங்கன்னா எதை என்ன
பாராட்டுறாங்கன்னா வாழ்த்துறாங்க.
கவர்மெண்ட் தாங்க அவங்கள பாராட்டுது. நீங்க வேற மாத்தி சொல்ற மாதிரி இருக்கு. உங்களால வருமானம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி நண்பா, நம்ம கதைக்கு வரலாம் நண்பா.
கவர்மெண்ட் சீராட்டுது.
சி அவ்வளோதான் உங்களுக்கு பேசிக் கொஸ்டின்.
கவர்மெண்ட்
ஸோ நான் உங்கள்கிட்ட எல்லாட்டையும் மன்றாடி ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன் நண்பா. நான் உங்களில் ஒருத்தனா தான் வந்திருக்கேன் அந்த படத்துக்கு. நான் ஏதோ ஒரு ப்ரொடியூசர் ஏதோ அங்கெல்லாம் அப்படிலாம் பணம் கொண்டு வந்தெல்லாம் பண்ணல. என்னோட கடின உழைப்பில், ரொம்ப அதீத கடின உழைப்பில் எடுத்த ஒரு படம். ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு தெரியும், பை காட் கிரேஸ், அண்ணன் மயில்சாமி ஆசி, எல்லாரோட ஆசீர்வாதத்தில் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த காலத்தில் ஏதோ ஒரு படம் வருது, எந்த கண்டென்ட்டுமே இல்லாமல் ஒரு படம் பார்க்கறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு கண்டென்ட் மூவி இன்னைக்கு ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் ஜெயிக்க வச்சுட்டு இருக்கீங்க. எஸ்பெஷலி மீடியா தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. தயவு பண்ணி உங்கள்கிட்ட எல்லாரும் இருகரம் கூப்பி வேண்டிக்கிறேன், இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பா மாற்றத்தை உருவாக்கும். இந்த படத்தை பார்த்து ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு நல்ல மாற்றங்களை இந்த படத்துக்கு கிடைச்ச ஆஸ்கார் விருதாக நினைச்சுக்கிறேன். அதை சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு. மீண்டும் ஒரு முறை கை ஊப்பி கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி பாதம் விட்டு கேட்டு இந்த
உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ஆனா ஒரு நிமிஷம்
படத்தை கொண்டு போய் உங்க இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பா சேர்த்துருங்க, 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 சேர்த்துருங்க.
உங்க ரெண்டு சொல்லணும். ஒரு நிமிஷம் ஆனா ஒரு நிமிஷம். இந்த படத்துல பாடல்கள் எல்லாமே சிறப்பா அமைஞ்சதுக்கு.
ஆமா.
இந்த